விட்டு சென்னையில் இருந்து அது ஏகப்பட்ட வேலை பளுவில் வந்து இன்னொரு இடங்கள்ல அது வேலை பார்க்கு. அங்கேருந்து லீவு கிடைக்காம செய்யாமல் ஒரே நோக்கத்தில் சபையோட வரணும்னு இருந்து அங்களுக்கு இங்கே வராமலே அவங்களுக்கு காரிய வெற்றிகள் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி உணர்ந்திருக்காங்க, அனுக்கிரகங்கள் கிடைச்சிருக்கு. இப்போ வந்த உடனே காட்சிகள் பார்த்துருக்காங்க, ஓரிரு காட்சிகள் பார்த்துருக்காங்க. அது சிவலிங்கத்தில் பார்த்த சிவமகா வாலை சித்தனின் திருவுருவம். அதுக்கு அடுத்து என்னது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆன் பண்ணி
ஓம் அகத்தீசாய நம. வாலை சித்தர் போற்றி. பார்த்தீங்கன்னா, நான் பல பல இன்னல்களுக்கு நடுவில் ஐயாவுக்கு மெசேஜ் போட்ட வர முடியல, எனக்கு வர முடியாது போல இருக்கு குறிப்பிட்ட ஏகாதசி நாளில் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு.
நான் ஃபஸ்ட்டு உங்களை பார்த்ததே வந்து சென்னையில் வந்து பார்த்தேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது.
அதான் அகத்தி பெருமான் அப்படியே சொல்.
அதுக்கப்புறம் இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு தடங்கள் நிறைய வந்தது. அப்போ ஐயாவுக்கு தான் ஃபோன் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். இல்லை உங்களுக்கு தடங்கள் வந்தாலும் நீங்கள் வருவீங்க, தைரியமாக வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நான் வந்துட்டேன். வந்து இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா, இந்த கோமாதா பூஜைக்கு முன்னாடி கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்காந்தபோது ஒரு சின்ன கண்ணு மாதிரி ஒரு தெரிஞ்சுது உருவம். இது கண்ணு மாதிரி இருக்குது, எதோட கண்ணு அப்படி யோசிக்கும் போது அந்த கோமாதாவோட பாதி உருவம், முகம் மட்டும், அந்த ஒரு கண்ணும் ஒரு பாதி முகமும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லா பூஜை நடந்துகிட்ருக்கும் போது அபிஷேகம் சிவனுக்கு நடக்கும்போது ஒரு உருவம் தெரிஞ்சுது. இது என்ன உருவம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஐயா வந்து அந்த அபிஷேகத்தை பண்ணும்போது ஐயாவோட முகம் அது அப்படின்றது எனக்கு 3 வாட்டி அது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதே சிவலிங்கத்தில் ஒரு வேல் தெரிஞ்சுது.
வேல்
வேல் வந்து ஒரு வாட்டி, ஐயாவோட முகம் மட்டும் எனக்கு 3 முறை தெரிஞ்சுது.
3 முறை.
3 முறை. ஒரு வாட்டி என்னால் என்னன்னு கண்டுக்க தெரியல என்னால்.
ம்
அதுக்கப்புறம் 2 வாட்டி நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் முகம்தான் அது அப்படின்றத நான் கண்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து முடிச்சுட்டு தியானம் அப்படின்னு உட்காரும்போது என்னால் 30 நிமிஷம் தியானத்தில் கண்ணை மூடி உட்கார முடியல. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்தேன். மறுபடியும் அதே கண், ஆனால் கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தது. முன்னாடி வந்து கோமாதா தெரிஞ்சுது, அதே கண் மாதிரி இருந்துச்சு. அப்போ கண்ணுக்குட்டியோட உருவம் எனக்கு அதுவும் பாதி உருவமாக தெரிஞ்சுது.
ம்
முகமும் அந்த கண்ணோட நல்லாவே தெரிஞ்சுது. இது பார்த்துட்டு நான் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் என் பையனை வீட்டில் தனியாக விட்டுட்டு வந்தேன். சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலான்னு கால் பண்ணும்போது இந்த இடம் என்னன்னுலாம் அவங்களுக்கு தெரியாது. நான் நைட்டு வந்து சொன்னேன், இப்படி இருக்குது, இவ்வளோ அமைதியாக இருக்குது, அப்படி ரொம்ப நல்லா இருக்குது, இங்கே நிறையா பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த இடம் வந்து இந்த மாதிரி தண்ணி பின்னாடி தண்ணி இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்க கனவுல அது நைட்டு வந்திருக்கு, பையனுக்கு கனவுல வந்திருக்கு, வரவே இல்லை, தெரிஞ்சிருக்கு.
பையனுக்கு தெரிஞ்சிருக்கு, வரவே இல்லை. ஆனால் இங்கே உள்ளக்கா
ஸோ அதையும் பார்க்கும்போது, அதை கேட்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. நான் மட்டும் இல்லாமல் அங்கேயும் போய் பையனையும் பாதுகாத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு நான் எண்ணங்களை அங்கே வைக்கல, ஆனால் விட்டுட்டு வந்திருக்கோம்.
ம்.
பட் நம்ம இங்கே தான் முழுசாக எண்ணங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த நிகழ்வும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதான் அந்த அம்மாவும் சொல்லுது, நான் நினச்சே பார்க்கல கொடுத்தாங்கன்னு சொல்லுது. அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்வோம்.
அருள் பெருமகா ஞான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் கலியுக தேவசித்த சபையில் அகத்திய மகா வாலை சித்த சபைதனிலே ஏற்றமுடன் இச்சபை நாடி சபையோடு தொடர்பு கொண்டு அச்சபைக்குள் உள்ளிருந்து சபை பற்றிய நிகழ்வுகளை தானும் கேட்டு கண்டறிந்து சாதனத்தின் மூலமாக பெற்ற அருள் ஆசிகளை உரைப்பவர்கள் நிச்சயமாக அருளாளர்களாகவே இருக்க முடியும் என்ற, அருளாளர்களாக இறையாளர்களாகவே இருக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு சபை நாடி வந்து சபைதனில் ஒன்றாக கலந்து அமர்ந்து ஞான நிலைதனை உணர் நிலையாய் உணர்ந்த அவ்வேளை தன்னோடு இணைந்த அச்சீடருக்கு அதனை சுட்டிக்காட்டி இச்சபையினுடைய ஆற்றலை சுட்டிக்காட்டி அந்நிகழ்வுதனிலே பல்லவ தேயமதில் வந்தமர்ந்து விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி உள்ளமர அகத்தியன் முன்னமர சிவமகா வாலைச்சித்தன் உடன் அமர ஏற்றமுடன் நல்லாசி பெற்று சபை நாடி வருவதற்கு ஆசி வேண்டும் என்று உரைத்த அக்கணமிருந்து உம்முடைய இடர் இன்னல் தடைகளை நீக்கியது பிரபஞ்ச சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனோடு இணைந்து நடைபெற்ற அற்புதமான பயணமதில் ஏற்புடைய நிலையாய் சபை நாடி வந்து அனுக்கிரக நிலை கொண்டு இயல்பு நிலை அகத்தியனோடு அமர்ந்து உரையாடி ஆசிகள் பெற்று சற்சங்க நிகழ்விலும் அகத்தியன் ஆசிகள் பெற்று நடைபெற்ற பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளிலெல்லாம் கண்கொள்ளா காட்சிகளை காண்கின்ற நிலைதனை உரைத்த சீடரே, இதுவே அருள் நிலையாய் யாம் உரைத்தவாறு முதல் நிலையை சபையில் வைப்பதற்குரிய அற்புதமான பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஞான அருள் காட்சியாக பரிசு வழங்கப்படுகின்றது. இக்காட்சிக்கு மேல் இப்பூவுலகில் பிறந்து எதை சாதிக்கப் போகிறோம் என்ற நிலைக்கு ஒரு மனிதனை உட்கொண்டு அமிழ்த்தி வைக்கும் இத்தகைய பிரம்மாண்ட நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதை கொண்டு வந்தோம், எதை இழப்பதற்கு, என்ன கொண்டு செல்ல போகிறோம் இவ்விடம் விட்டு செல்கின்ற பொழுது, இவ்வூ உலகை விட்டு செல்கின்ற பொழுது, அற்புதமாக எங்கிருந்து யாம் எடுத்தோமோ அங்கேயே எம்மிடமிருந்து பிடுங்கப்பட்டது கொடுக்கப்பட்டது என்கின்ற நிலையோடு ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அத்துணை இடர் இன்னலும் எம்மாலே, அவரவர்களுக்கு வருகின்ற நன்மையும் தீமையும் நம்மால் என்று உணர்ந்த உயர் ஞான நிலையோடு சரணாகதி நிலையை இறுக பிடிக்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை ஒவ்வொரு சீடனையும் இறுக பற்றுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் கண்ட காட்சி இவ்விடம் அமர்ந்தவளுக்கு மட்டும் காட்சி அல்ல, இவளோடு தொடர்புடைய சந்ததியர்க்கும் அமர்ந்த தலத்திலிருக்கும் அற்புதமான அவ்விடத்திற்கும் காட்சிகள் செல்கின்றது இயல்பு கொடிமரத்தின் மூலமாக என்று அகத்தியன் உரைத்ததற்கு இதுவும் ஒரு நற்சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அற்புதமாக இயல்பு கொடிமரமும் நற்கொடி மரமும் சூட்சம கொடிமரமும் எழுந்து நிற்கின்ற இத்தகைய சபைதனிலே அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதிசயம் தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சீடர்களுடைய நல்வாழ்வு என்று என்னும் இகலோக வாழ்வோடு இணைத்த பரலோக ஞான வாழ்வினை இகலோகத்தில் வாழ்கின்ற பொழுதே உணர்ந்து செல்கின்றவாறு அற்புதமான ஞானத்தையும் இறை ஞானத்தையும் இல்லற நிலையையும் சுட்டிக்காட்டி ஒன்றாக அழைத்துச் செல்கின்ற அற்புதமான சபை இச்சபை என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். யாம்
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஒருவன் கானகம் சென்றுதான் துறவி நிலை அடைய வேண்டும் என்பது உச்சிதமல்ல, ஊர்ஜிதமல்ல. இல்ல நிலையில் அமர்ந்து இகலோகத்தில் அத்துணை இடர் இன்னல்களுக்கும் உள்ளிருந்து இறையை இறுக பற்றுகின்ற பொழுது இதுபோன்று ஞான நிலைதனை எட்டலாம் என்று அகத்தியன் விவரிக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இதுவே உயர் ஞான துறவு நிலை என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். காவி உடையணிந்து மாற்று நிலை உடையணிந்து கானகம் சென்றால் தான் சித்தன் துறவி என்ற நிலை அல்ல. இகலோகத்தில் வாழ்ந்து கொண்ட பிறகே, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிறகே அற்புதமாக இறையை இறுக பற்றுவதே உயர் துறவி நிலை என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இந்நிலையை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற இந்நிலைக்கு சான்றாகவும் கலியுக மாற்ற நிகழ்விற்கு ஒரு சித்தர் படை வீரராகவும் வந்து நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் ஆசி வழங்கி உமக்கும் பல்லவ தேயமதிலிருந்து காத மயில் தூரங்கள் கடந்த பொழுதும் சபையை நாடி வர வேண்டும், சபையில் அமர வேண்டும் என்ற அத்தகைய நல் ஆற்றல்கள் தவழுகின்ற நிலை நோக்கி வந்து அமர வேண்டும் என்று வந்த நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
பெருமகா நிகழ்வோடு நீர் ஆற்றுகின்ற இகலோக பணியும் இகலோக பணியோடு இணைந்த அருள் ஞான சிவப்பணியும் மேலோங்கி வளர அகத்தியன் நல்லாசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் ஓம் அகத்தீசாய
உமக்கும் உமை நாடி இச்சபை நாடி வர உமக்கு ஆலோசனை செய்த அச்சீடனுக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா சொன்னாங்க நேற்று, அங்கே சிட்டியில் வாழற வாழ்க்கை நரகம், நீங்கள் ப்ரெஷருக்குள்ளே வாழறீங்க அப்படின்னாங்க. அதை வந்து இங்கே வந்து இந்த ஒரு இரவு இங்கே படுத்து தூங்குனதில் கிடைச்ச அந்த ஒரு நிம்மதி வந்து எதுக்குமே ஈடு இல்லை.
அது
அது அவங்க சொன்னதுக்கும் அது மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருந்தது. எதையும் எந்த சிந்தனையுமே உள்ள இல்லை. அங்கே என்ன நடக்குது, ஆஃபீஸு, வீடு, எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் வந்து இங்கே என்னை மறந்து நான் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்தது.
ஒரு குழந்தை மாதிரி உணர்ந்திருக்கிறிய.
அவ்வளோ ப்ரெஷருக்கு நடுவில் உண்மையாலுமே இந்த ஒரு நாள், இந்த 1.5 நாளை வந்து என்னால் மறக்க முடியாது.
இது தேவலோகம் மாதிரி. இது இங்கே வந்தான்னா தேவர்களோட அந்த ஆற்றல் தான் வருமே தவிர,
ஆ. அது நேத்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க. அது வந்து நரகம், உங்களுக்கு ஏசி இருக்கும், அது இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும். ஆனா அந்த ப்ரெஷருக்குள்ள நீங்க ஓடி ஓடி வர்றது அது ஒரு நரகம். அது அது நேத்து நான் உணர்ந்தேன். இந்த இடத்துல தான் அதுக்கான அந்த இது இருந்தது, ரிலாக்சேஷன்ட்டு.
அதான் பிஸின்னு சொல்லுவாங்க. நரகத்தை தான் அவங்க பிஸின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டே, கோடான கோடி சொத்துக்கள் இருந்து கோடான கோடி பிரச்சனைகளும் கூட இருக்குது. கேட்டால் பிஸி பிஸிம்பாங்க. இதுக்கு எது கூட இயற்கை வந்து இதை கூட அவங்களுக்கு போக்குறதுக்கு டைம் இருக்காது.
கண்டிப்பா உண்மை.
அப்படித்தான்.
யாராவது வீட்ல இருந்தே ஃபோன் பண்ணா கூட நம்மளால எடுத்து பேச முடியாத நிலம. ஆனா இன்னைக்கு இங்க வந்ததுலேருந்து என் ஃபோனே எங்கேயோ எடுத்து வச்சுட்டேன் நான்.
இது எங்கே போக வேண்டாம், இமயமலைக்கு போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், எந்த மலைக்கும் போக வேண்டாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு அங்கே.
நான் அதுதான் இவர்கிட்ட எப்பயுமே கேட்டுட்டு இருப்பேன். ஆஃபீஸில் கொஞ்சம் கிடைக்கிற டைமில் கூட பேசிட்டு நீங்கள் போனீங்களா, என்ன சொன்னாங்க, அந்த வீடியோஸ் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
ஏன்னா இங்கே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை குறைச்சி வைக்காங்க சித்தர்கள். சூட்சமாக ஆட்சி நடக்குங்க.
நான் அதுதான் இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன்.
சூட்சமமா
ரொம்ப இப்ப கொஞ்ச நாளாக இதை பற்றி மட்டும்தான் நம்ம இங்கே என்ன நடக்குது என்னன்னு தான் அவரை கேட்டுக்கிட்டே இருப்பேன். டக்குன்னு எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு ஃபோன் அடிச்சு, நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, அங்கே எப்படி இருக்காங்க?
சொல்லிக்கிட்டே தான் இருந்தார். காரிய வெற்றிகள்லாம் ஆகுதுன்னு அகத்திய பெருமான் அதுக்கு வாக்கா சொல்லிட்டாங்க.
ஆமாம், நானும் எதுக்குனாலும் வேண்டிக்கிட்டு எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் எனக்கு நல்லபடியாகவே நடந்துட்டுருக்கு.
மகிழ்ச்சியாக இருக்குது அகத்திய பெருமான்ட்ட அந்த மகிழ்ச்சியும் அவர் திருவடிகளை சமர்ப்பணம் செஞ்சு மகிழ்கிறோம்.
கண்டிப்பா.
அதாவது வேலை பழுவை பிஸின்னு சொல்லுதாங்க இங்கிலீஷில்.
ஆமாம், அதான் அதான்.
பிஸி, அவர் பிஸியாக இருப்பார், எனி டைம் பிஸியாக இருப்பார்னா அவர் வசமாக கர்மாக்குள்ளே சிக்கியிருக்காருன்னு சொல்லணும்னு சொன்னோம்.
<laughs>
நம்ம கர்மாக்குள்ளே சிக்க போய் தான் இந்த கடவுளை பார்க்க முடிய மாட்டேங்கு, கடவுளை உணர முடிய மாட்டேங்கு, ஞானத்தை நுகர முடிய மாட்டேங்கு, இப்படி இடங்களுக்கு வர முடியும்.
<laughs> கண்டிப்பா. கண்டிப்பா. வீட்ல கூட ஒரு நல்ல நாள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பெருசாலாம் செய்ய முடியாது. அடுத்து வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்போம்.
புரியுது புரியுது.
ஆனால் வந்து இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த அந்த சிந்தனை இல்லாமல் நம்ம இதில் வந்து எதுவும் நான் கேட்டு வேண்டி பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அது அந்த அதை எதிர்பார்த்து நான் வரல. நம்ம இந்த இடத்துக்கு வரணும், அந்த அருளை பெறணும், அவ்வளோதாங்க.
அடிக்கடி இன்னும் வருவீங்க, உங்களுக்கு இருந்த தடையெல்லாம் அகத்திய பெருமான்ட்ட சொல்லி தகர சொல்லிடுவோம்.
நன்றி. நன்றி.
இது உடனே 2 நாள் லீவ்.
அதான் வந்துட்டு எப்ப இன்னும் எத்தனை நாள் எத்தனை வாட்டி வரணுன்றதையும் சொல்கிறேன்னு அப்போ சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த ஏகாதசிக்கு வர சொல்லியிருந்தீங்க.
சரி, அது பிற அடுத்த கேள்வியில் கேட்டுக்கிடுவோம்.
ஆ.
இப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஆசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓம் அகத்தீசாய நம. உங்களுக்கு
யுகமதில் மானிடர்களாக பிறப்பெடுத்த அந்நிலை அரிய பிறவியான மானிட பிறவி எடுத்து இகலோக அழுத்த மனநிலையோடு ஒவ்வொரு விடயங்கள் கிடைக்கின்ற பொழுதும் அதற்கடுத்தபடியாக அதற்கடுத்தபடியாக என்று அடுத்து அடுத்து தேடுதல் நிலை, இகலோக தேடுதல் நிலைகளை தேடி அலைந்து இறுதி வரை தேடுதல் நிலைகளிலேயே அலைந்து இகலோக தேடுதல் நிலைகளுக்குள்ளிருந்து வெளிவராது பரலோகம் என்ற ஞானலோகம், சத்தியலோகம், இறை உலகம், ஈரேழு 14 லோகம், பிரபஞ்ச லோகம், பஞ்சபூத ஆற்றல், இறையாற்றல் என்ற நிலைகளெல்லாம் உணராது இகலோக தேடுதல் நிலைகளுக்குள்ளே சென்று அதற்குள்ளேயே தன்னுடைய வாழ்நாளினை கழிக்கின்ற மானிடர்கள் வாழும் யுகமதிலே. அதைத்தான் இவன் உரைத்தவாறு ஆங்கிலத்தில் அதீத மன அழுத்தம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மன அழுத்தத்திலிருந்து வெளிவருகின்ற அற்புத நிலை அது எப்பொழுது வரும், அது எவ்வாறு வரும்? ஒருவன் மன நிறைவு அடைகின்ற பொழுது அந்நிலை வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
மன நிறைவு எச்செயலிலும் எத்தகைய பொருள் கிடைத்த பொழுதும் அதற்குள் மன நிறைவு அடைகின்ற தன்மை இருக்கின்றது, அப்பக்குவம் இருக்கின்றது. போதும் என்ற நினைவு வருகின்ற பொழுது மேலும் மேலும் நம்மை வந்தடையும் போதும் என்று கூறிய அந்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தேடுதல் நிலைகளிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு அருள் ஞானம், அதீத சித்த ஞானம், அறிவு ஞானம் அல்ல. அறிவு என்பது இகலோகத்திற்கு வாழ்வதற்காக கற்றுக்கொள்கின்ற நிலை. அறிவு சார் நிலை கடந்த அற்புதமான ஞான நிலை நோக்கிய பயணம் அதை ஏற்று இவன் உரைத்தவாறு பல்வேறு மலை குன்றுகளிலெல்லாம் சென்று அமராது கைலாய திருமலைகளுக்குள்ளெல்லாம் சென்று உருண்டு பிறண்டு அதில் குளிக்கிறோம் இதில் நீராடுகிறோம் என்று உருண்டு அங்கு உயிரை மாய்த்து கொள்கின்ற கேடுகெட்ட கேவல நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது.
அகத்தீசாய நமக.
ஓடுகின்ற நீர் நாள் முழுவதும் ஆண்டு முழுவதும் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அது கங்கா நதிநீராக இருந்த பொழுதும், அது ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஊர் நகரங்களில் இருக்கின்ற குளமாக இருந்த பொழுதும் நீர் நீர்தான், ஆற்றல் ஆற்றல் தான், அங்கு செல்லும் நீரும் நீர்தான். எத்துணை முறை நீராடினாலும் உள்ள அழுக்கு போகாத வரை, உள்ளுக்குள் இருக்கும் அத்தகைய இகலோக அழுக்கு அகலாத வரை அவன் 1000 முறை எத்துணை மேலாவில் நீராடினாலும் அவனுக்கு ஞானம் என்பது அறவே கிடைக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
புனிதம் என்பதும் புண்ணியம் என்பதும் கிடைக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒரு குவளை நீரெடுத்து அற்புதமான மன அழுக்கு நீங்கி தன் இல்லமதில் இருக்கும் ஒரு குவளை நீரில் அகத்தியனை நினைந்து, சிவமகா வாலைச்சித்தனை நினைந்து, சிவபெருமானை நினைந்து, உமது குலதெய்வத்தை நினைந்து, இஷ்ட தெய்வத்தை நினைந்து, பிரபஞ்ச பஞ்சபூதங்களை நினைந்து உமது சிரசில் ஊற்றுகின்ற ஒரு நீர் அத்துணை கங்கா நதிநீருக்கும் ஈடானது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக ஆலயங்களுக்குள் செல்கின்ற சம்பிரதாயங்கள் அதிகரித்து விட்டது? ஏன் பாவங்கள் அதிகரித்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பாவங்களை தொலைப்பதற்காக ஆலயம் அதில் ஏன் அந்த சிறப்பு நாட்களில் மட்டும்தான் திருமுருகன் அங்கு அமர்ந்திருப்பாரா? சிவபெருமான் அங்கு அமர்ந்திருப்பாரா? இல்லையே மாற்று இடத்திற்கு தவ்வி விடுவார்களா? அல்ல, ஆலயம் அங்குதான் இருக்கும், வலம் செல்லும் பாதை அங்குதான் இருக்கும், திருமுருகன் அங்குதான் இருப்பார். ஞான கோலத்திலும் ஆண்டி கோலத்திலும் காட்சி தருவார். அற்புதமாக அத்துணை கோலங்களிலும் அறுபடை வீட்டில் காட்சி அளிப்பார். உண்மைதானே? அப்படியெல்லாம் இருக்க எதற்காக விழா காலங்களில் சென்று முண்டி அடித்து உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும்? முட்டாள் மானிடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
உமது இல்லத்தில் ஒரு திருமுருகன் படம் வைத்து ஒரு திருவுருவம் வைத்து நீ வணங்கு, அதில் அற்புதமான கோலத்தில் காட்சி தருவார் என்பதற்கு அமர்ந்திருக்கும் சீடர்கள் சபையில் ஒரு சான்று என்று அகத்தியன் விளக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு எத்துணை பெரிய லிங்கம் உள்ளது, எத்துணை பெரிய திருமுருகப் பெருமானுடைய சிலை உள்ளது. அத்துணை அளவு சிறியதாக இருப்பினும் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் லிங்கத்தில் சிவமகா வாலைச்சித்தனுடைய உருவத்தை காணவில்லையா 3 முறை? அத்தகைய லிங்கத்திற்குள் நந்தியை காணவில்லையா? நந்தி எழுந்து வந்து ஆசி கூறி வினைகளை விரட்டுவதை காணவில்லையா இச்சபையில்? ஏன் எதற்காக ஓடி அலைந்து திரிந்து சங்கடத்திற்குள்ளாக வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா.
ஞான சூனியங்கள் என்று உரைக்கின்றோம் அத்தகைய மானிடர்களை அகத்தியன். எச்சபையில் இருந்து எவனும் இது போன்று உரைக்க முடியாது. இச்சபையில் வந்து அகத்தியன் கூறும் கூற்றுக்கு எதிர் கூற்றினை உரைத்து பாருங்கள், இவ்விடம் விட்டு அகல இயலாது சூட்சமத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக உயர் ஞானம் எதுவென்று உணர்ந்து சபை நாடி வந்து அமர்ந்த அக்கணம் அடைந்த நின் மதிக்குள் பெற்ற நிம்மதி இருக்கின்றதே, அதுவே உயர் கும்ப மேளாவில் நீராடிய ஆற்றல் ஆனந்தம் புண்ணியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிறு நீரெடுத்து மஞ்சள் நீர் கலந்து அற்புதமாக அங்கு கோமாதா பூஜை நிறைவுற்ற பின்பாக சபையில் தன் சிரசிலும் கால்களிலும் கைகளிலும் கழுவுகின்றோமே, அது 1000 கங்கா நதிக்கு சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இத்தகைய ஞான நிலை நோக்கி பயணப்பட வைக்கின்ற சபைதனில் நாடி வந்து அமர்ந்து நல்நிலையாய் அருண் காட்சிகள் கண்டு அற்புதமாக இகலோகத்தில் பரலோகத்தை காண்கின்ற சீடர்கள் போல் நற்காட்சி கண்ட சீடரே அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். உமது சிவப்பயணம் ஞான பயணம் தொடர்க. இகலோக பயணத்தை ஒரு கையில், பரலோக பயணத்தை மறுகையில் வைத்து இரண்டும் ஒன்றாக இணைத்து சிவமும் சக்தியுமாக வலம் வர அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.